இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. தந்தையின் அரசை நிலைநாட்ட வந்த நம் தலைவன் இயேசுவை போல் சென்றிடும் இடங்களில் தீமையினை வென்றிடவும் நலம் தந்திடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. வறியவர் செழிப்பினில் வாழ்ந்திடவும், அடிமைகள் விடுதலை அடைந்திடவும், ஆண்டவர் அரசில் துயரில்லை என வானதிர பறைசாற்றிடவும் என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே. இறைவனின் ஆவி நிழலிடவே, இகமதில் அவர் புகழ் பகர்ந்திடவே, என்னை அழைத்தார், அன்பில் பணித்தார், அவர் பணியினை தொடர்ந்திடவே.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதோர் பாடல் பாடுங்கள்.
ஆண்டவருக்கு புதியதோர் பாடல் பாடுங்கள். ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரே அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள். மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள்.
பாடுங்கள் ஆண்டவர்க்கு புதியதோர் பாடல் பாடுங்கள். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாயிருப்பீர்கள், உண்மையை அறிந்தவர்களாயும் இருப்பீர்கள் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஓகே. அதிகாரம் 14, திருவசனங்கள் 7-14 வரை. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி, நீங்கள் என்னை அறிந்திருந்தால் என் தந்தையையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் தந்தையை அறிந்திருக்கிறீர்கள், அவரை கண்டுமிருக்கிறீர்கள் என்றார். அப்போது பிலிப்பு அவரிடம், ஆண்டவரே, தந்தையை எங்களுக்கு காட்டும், அதுவே போதும் என்றார். இயேசு அவரிடம் கூறியது, பிலிப்பே, இவ்வளவு காலம் நான் உங்களோடு இருந்தும் நீ என்னை அறிந்து கொள்ளவில்லையா? என்னை காண்பது தந்தையை காண்பது ஆகும். அப்படி இருக்க தந்தையை எங்களுக்கு காட்டும் என்று நீ எப்படி கேட்கலாம்? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா? நான் உங்களுக்கு கூறியவற்றை நானாக கூறவில்லை. என்னுள் இருந்து கொண்டு செயலாற்றுபவர் தந்தையே. நான் தந்தையுள் இருக்கிறேன், தந்தை என்னுள் இருக்கிறார். நான் சொல்வதை நம்புங்கள். என் வார்த்தையின் பொருட்டு நம்பாவிட்டால் என் செயல்களின் பொருட்டாவது நம்புங்கள். நான் செய்யும் செயல்களை என்னிடம் நம்பிக்கை கொள்பவரும் செய்வார். ஏன் அவற்றை விட பெரியவற்றையும் செய்வார். ஏனெனில் நான் தந்தையிடம் போகிறேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் என் பெயரால் கேட்பதையெல்லாம் நான் செய்வேன். இவ்வாறு தந்தை மகன் வழியாய் மாட்சி பெறுவார். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். Do you not believe that I am in the Father and the Father is in me? நான் தந்தையினுள்ளும் தந்தை என்னுள்ளும் இருப்பதை நீ நம்புவதில்லையா?
இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த மக்களே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The only thing that counts is faith working through love. Faith and works together in one phrase. அன்பின் மூலம் பெறும் விசுவாசமே மிக சிறந்ததாகும். விசுவாசமும் பணியும் இணைந்தே செல்லும் ஒரு சொற்றொடர். விசுவாசமும் பணியும். என்ன விசுவசிக்கின்றோம் என்பதை வெறும் வார்த்தைகளான பிரகடனம் மட்டும் அல்ல, அது செயல் அளவிலே எண்பிக்கப்பட வேண்டும். பிறருக்கு சாட்சியாக அமைய வேண்டும். எதை நம்புகிறோம், எதை விசுவசிக்கின்றோம் என்பதை. ஆகவேதான் இங்கே நம்முடைய மத்தியிலே நற்கருணை வடிவத்தில் இறைவன் பிரசன்னமாக இருக்கிறார் என்பதை நம்புகிறோம். அந்த நம்பிக்கை நம்முடைய செயல் வடிவத்திலே அவருடைய பிரசன்னத்துக்கு முன்னால் பக்தியாயிருத்தல், அவருடைய பிரசன்னத்தை கடந்து செல்லும் பொழுது தலைவணங்கி செல்லுதல், அந்த விசுவாசம் அதில் வெளிப்பட வேண்டும். இங்கே இருக்கிற இறைவன் வல்லமையானவர். அபிரகாமின் தேவன், யாக்கோபின் தேவன், ஈசாக்கின் தேவன் என்று பழைய ஏற்பாட்டில் யாவே கடவுளாக தன்னுடைய பிரசன்னத்தை மேகத்தின் வழியாக, அந்த உடன்படிக்கை பேழையின் வழியாக கொடுத்த இறைவன் இதோ இன்று நற்கருணை பேழையிலே தன்னுடைய பிரசன்னத்தை இந்த அப்ப வடிவிலே நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நம்புகிறோம். இந்த அப்பத்தில் இருக்கின்ற கிறிஸ்துவுக்கும் இந்த சிலுவையிலே இருக்கின்ற கிறிஸ்துவுக்கும் என்ன வித்தியாசம்? அப்பத்தில் இருக்கிறவர் உயிருள்ள கடவுள், பார்ப்பதற்கு அப்பமாக தெரிகின்றார், ஆனால் உயிருள்ள பிரசன்னம் அங்கே இருக்கிறது. ஆனால் சிலுவையிலே பார்ப்பதற்கு அது ஒரு சிலுவை சின்னம். அது மரத்தால் ஆனதோ, இரும்பால் ஆனதோ, வெள்ளியால் ஆனதோ, தங்கத்தால் ஆனதோ அது வேறு. ஆனால் அதில் உயிருள்ள பிரசன்னம் இல்லை என்று ஒரு தெளிவு வேண்டும். ஆகவேதான் இந்த மறைக்கல்வி என்பது ஆழமிக்கது. ஆண்டவரை இன்னும் அதிகமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதிலே நாம் மிகுந்த எச்சரிக்கையாக இருத்தல் வேண்டும். விசுவாசமும் பணியும் இணைந்தே செல்லும். ஆகவே விசுவாசத்தோடு நம்முடைய செயல்பாடுகள், நீங்கள் ஜெபிக்கின்றீர்கள், ஜெபமாலை சொல்லுகின்றீர்கள், அந்த ஜெபமாலை செய்து கொண்டே ஒரு செயலையும் செய்யுங்கள். அது இன்னும் அதிகமாக புண்ணியத்தை தரும்.
இறை அன்புக்காக தன்னையே மறப்பதும் பிறர் அன்புக்காக தன்னையே மறுப்பதும் இயேசு கிறிஸ்துவை அறிய சிறந்த தயாரிப்பு. செல்ஃப் அப்னகேஷன், தன்னையே ஒறுத்தல், தன்னையே மறுத்தல். இவைகளை இன்னும் அதிகமாக நாமும் சரி நம் பிள்ளைகளுக்கும் சரி வலியுறுத்த வேண்டும். இந்த மார்டிஃபிகேஷன் என்று சொல்லப்படுகின்ற தன்னையே ஒறுத்தல். In Jesus we see the perfect love and revelation of God, a God who loves and cares us intensely to the point of laying down his life for us upon the cross. இயேசுவில் நாம் தூய்மையான அன்பை காண்கிறோம். மேலும் கடவுளின் வெளிப்பாட்டையும் கடவுளின் உண்மையான அன்பினாலும் நம் மீது கொண்ட ஆழ்ந்த அன்பினாலும் நமக்காக தம் உயிரையே சிலுவையில் துறந்தார். அன்பு என்றால் என்னவென்று கேட்டு பாருங்கள், அத்தனையும் தருவதுதான் அன்பு என்று சொல்லி இரு கரம் விரித்து சிலுவையில் தன்னையே தாரை வார்த்தவர் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. ஆகவே அன்பு என்பது இப்படி பிறருக்காக தன்னையே இழப்பது, தன்னையே இழப்பவரே தலைவர். இதை கிறிஸ்து அரசர் திருவிழாவில் நாம் மிக ஆழமாக சிந்தித்தோம். If we put our trust in Jesus and believe in Him, Jesus promises that God the Father will hear our prayers when we pray in His name. இயேசுவிடம் ஆழ்ந்த நம்பிக்கை வைத்து அவரையே நம்பி பிதாவாகிய தந்தையிடம் இயேசுவின் மூலம் செபிக்கும் போதெல்லாம் அவைகள் கேட்கப்படும் என்று இயேசு உறுதி அளிக்கிறார். In the name of Jesus, இயேசுவின் பெயரால் ஆண்டவரே உம்மை மன்றாடுகிறோம் என்னும் பொழுது தந்தை கடவுள் நமக்கு ஆவண செய்கின்றார். இந்த நேரத்தில் ஒரு உதாரணம் சொல்லுகின்றேன். நம்முடைய ஜெபமெல்லாம் தந்தையை நோக்கி ஜெபித்து எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம், எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மிடம் ஜெபிக்கின்றோம் என்று அந்த ஜெபம் முடியும். மிகச் சிறந்தது. பிரிவினை சகோதரர்கள் இயேசுவிடம் ஜெபித்து எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே என்று ஜெபிப்பார்கள். சில பேருக்கு நம்ம ஜெபத்தை விட அது நல்லா இருக்குதே அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே. இந்த ஜெபக்கூடங்கள் அல்லது ஜெப வேலைகள் அல்லது அன்பிய கூட்டம் இந்த மாதிரி இருக்கிற சமயத்தில் எங்க ஜெபிங்க அப்படின்னு சொன்னா இந்த பேர்வழிகள் எல்லாம் கொஞ்சம் அந்த ஜெபத்துக்கெல்லாம் போனவங்க அவங்களுக்கு தெரியும், அந்த ஓதம் கொஞ்சம் அடிக்கும். ஆகவே எங்கள் ஜெபத்தை கேளும் நல்ல பிதாவே அப்படின்னு ஜெபத்தை முடிப்பாங்க. அப்ப நான் கேட்பேன், இங்க வா, நம்ம வழக்கமாக கத்தோலிக்கர்கள் என்ன செய்கிறோம்? தந்தையை நோக்கி ஜெபித்து எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். திருப்பலியாகட்டும் வேறு எந்த ஜெபமாகும் இப்படித்தான் ஜெபிக்கின்றோம். இது அவர்களுடைய பாணி, ஸ்டைல், தப்பு ஒன்றும் இல்லை.
படுத்துக்கிட்டு போத்தினாலும் போத்திக்கிட்டு படுத்தாலும் ஒண்ணுதான். ஆனாலும் இந்த முறையானது இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கின்றோம் என்பது த்ரூ கிரைஸ்ட் அவர் லார்ட், இதுதான் ஆழமானது என்பதை உணர்தல் வேண்டும் என்று சொல்லுவேன். ஏற்றுக்கொள்வார்கள். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, you fill us with the joy of your saving love and the hope of everlasting life with God our Father in heaven. Help us to know the Father that we may glorify Him always. ஆண்டவராய் இயேசுவே, உமது காக்கும் அன்பின் மகிழ்ச்சியாலும் விண்ணக வீட்டில் தந்தையோடு இருக்கும் நிலை வாழ்வுக்கான நம்பிக்கையாலும் எம்மை நிரப்புகின்றீர். தந்தையை அறிய எனக்கு உதவியருளும். அதன் மூலம் அவரை என்றும் ஆராதிப்பேனாக. நாங்கள் என்றும் உமக்கேற்ற மக்களாக வாழ எங்கள் விசுவாசத்தை சொல், செயல், சிந்தனையிலே அறிக்கையிட, சான்று பகர, வாழ்ந்து காட்ட எமக்கு வேண்டிய ஞானத்தையும் தெளிவையும் மன துணிவையும் தந்து ஆசீர்வதித்தருளும். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.